ஸோ வந்தாச்சு. இங்கே வந்து ஒரு மெட்ரோ, அதாவது ஏர்போர்ட்குள்ளேயே ஒரு மெட்ரோ இருக்குது. இது பக்கத்து பில்டிங்க்கு நம்மளோட பேகேஜ்லாம் அங்கே தான் வரும் அப்படின்ட்டு. ஸோ அந்த ரன்வேலேயே கிட்டத்தட்ட வருது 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 வருது, ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வருது. நான் அவ்வளோ பெரிய ஒரு ரன்வேவாக இருந்துச்சு. நம்ம ஊர்ல என்ன இருக்கும், நேராக பெல்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும், அங்கேருந்து நம்ம திங்ஸ் எல்லாம் எடுத்துக்குவோம். பட் இங்கே வந்து தனியாக ஒரு மெட்ரோ மாதிரியே இருக்கு, குட்டி மெட்ரோ, நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது. உள்ளே ஏர்போர்ட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரியே இருக்கு. ஸோ நாங்கள் கேட்டோம் இங்கே தானா அப்படின்னு, இங்கே தான் சொன்னாங்க. பின்னாடி தெரியுது ஏர்போர்ட்டு. அதான் போயிட்டு இருக்கிறோம், போனால் தான் தெரியும் இங்கே தான் இருக்கா அப்படின்ட்டு. ஸோ இமிகிரேஷன் முடிச்சு வந்தாச்சு. ஒன்றும் பெரிய க்ரௌடெல்லாம் இல்லை. நான் ஊர்லேருந்தே வந்து இங்கே உள்ளே வர்றதுக்கான அந்த என்ட்ரி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன்றதுனால ஒன்றும் இல்லை. ஸோ இப்படி சீல் வைக்கிறப்போ ஒரு ஹாப்பி இருக்கும்ல ஒவ்வொரு நாட்டுக்கும், அது பயங்கர ஒரு மாதிரி செம்மையான ஃபீலாக இருக்கும்.